முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு அரசன் ஒரு புலவருக்கு விருந்தளிக்கணும்னு முடிவு பண்ணார். அப்போது வானத்தில் ஒரு கழுகு ஒன்று பாம்பை தன் கால்களால் கவ்விட்டு போயிட்டு இருந்தது. பாம்போட வாயிலேருந்து ஒரு துளி விஷம் அரசர் வச்சிருந்த உணவு பாத்திரத்தில் விழுந்துருச்சு. அதை அறியாத அரசர் அந்த உணவை புலவருக்கு அளிக்கிறாரு. அதை சாப்பிட்ட மறுகணமே அந்த புலவர் இறந்து போயிடுறாரு. அரசரோ துடி துடிச்சு போயிடுறாரு. புலவரோட மரணம் அவரை ரொம்ப வேதனையில் ஆழ்த்துனுச்சு. கர்ம வினைகளுக்கான பயன்களெல்லாம் நிர்ணயிக்கும் சித்திரகுப்தருக்கு இந்த கர்ம வினையை யாருக்கு கொடுக்கறதுன்னு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. கழுகிற்கா, பாம்பிற்கா அல்லது அரசனுக்கா? கழுகு பாம்பை தூக்கி கொண்டு சென்றது அதோட தப்பு இல்லை. விஷம் இறந்து போன பாம்பு வாயிலேருந்து வழிஞ்சது பாம்போட குற்றமும் இல்லை. அரசனுக்கோ உணவுல பாம்பு விஷம் கலந்ததே தெரியாது. அது அவரறியாமல் நடந்த செயல். எனவே இந்த பாவம் யாருக்கு போய் சேரும்னு சித்திரகுப்தருக்கே முடிவெடுக்க தெரியல. இதை பற்றி யமதர்மனிடமே கேட்போம் என்ற சித்திரகுப்தர் யமதர்மன் இருக்கிற இடத்துக்கு போனார். இதற்கான விடை உனக்கு ரொம்ப விரைவிலே கிடைக்கும்னு யமதர்மன் சொல்கிறாரு. அது வரைக்கும் பொறுமையாருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சில நாட்கள் போயிடுச்சு. மற்றொரு புலவர் அரசனோட உதவியை நாடி வந்தார். அவர் அரண்மனைக்கு வழி தெரியாமல் சாலையோரம் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்த ஒரு பெண்மணி கிட்ட போயிட்டு வழி கேட்குறாரு. அப்போ அந்த பெண்மணி அவருக்கு சரியான பாதையை சொல்லிட்டு, இந்த அரசன் இரக்கமற்ற கொடியவன், புலவர்களை கொல்பவன், அவனிடம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள் என்றாள். இவ்வாறு அவள் கூறி முடித்ததும் அடுத்த நொடி சித்திரகுப்தருக்கு தெளிவு பிறந்துவிட்டது. புலவரை கொன்ற கர்மாவின் வினைப்பயன் முழுவதும் இந்த பெண்மணிக்கே சேரும் என்று முடிவெடுத்தார். எவ்வாறு இது? மற்றவர்கள் மீது வீண் பழி சுமத்தும் பொழுது அந்த பாபம் முழுவதும் பழி சுமத்துபவருக்கே வந்து சேரும். உண்மையை அறியாமல் அபாண்டமாக பிறர் மீது பழி சுமத்துபவரும், தெரிந்தே வீண் பழியை பிறர் மீது சுமத்துபவரும் அந்தந்த கர்ம வினைகளின் பயன் முழுவதும் அவர்களுக்கே வந்து சேரும். அதை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் திரித்து பொய் சொல்லி மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் ஒவ்வொருவரும் அதற்கான வினை பயனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நியதி. உண்மைகளை மட்டுமே சொல்லுவோம், நன்மைகளை மட்டுமே பெறுவோம்.